புகழ்பெற்ற முன்னணி நடிகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகியிருக்கு. முன்னணி இணையதளங்கள் பலதுலேயும் பார்த்தீங்கன்னா இது குறித்த செய்தியானது வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான டாப் சீக்ரெட் அந்த படம் மூலமாக அறிமுகமானவர் தான் Val Kilmer. So அந்த படத்தை தொடர்ந்து the Doors, Batman Forever போன்ற படங்கள்லாம் தன்னோட திறமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மொத்தமாக எண்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் இதுவரைக்கும் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஹாலிவுட் உலகில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. நல்லா ஒரு புகழ்பெற்ற நடிகராகவே இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த சில வருடங்களாகவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தான் இவர் காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பல பிரபலங்கள் தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வரதையும் நம்ம பார்க்க முடியுது. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணிக்கிறோம். நீங்கள் இவர் நடித்த எந்த படத்தை பார்த்துருக்கீங்க, எது உங்களுக்கு ஃபேவரட் அப்படிங்கிறத நீங்கள் கீழே சொல்லலாம். மேலும் இது மாதிரியான செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.